ஒவ்வொரு இந்திய குடிமகனும் தன்னுடைய அறிவு ஆற்றலை பெருக்கிக் கொண்டு தன்னுடைய ஆராய்ச்சி செய்கின்ற அந்த ஆற்றலை பெருக்கிக் கொண்டு ஒட்டுமொத்த இந்திய மக்களும் மேன்மை அடையக்கூடிய, முன்னுக்கு கொண்டு வரக்கூடிய, இதன் மூலமாக தனி மனிதனாகவோ ஒரு குழுவாகவோ இணைந்து செயல்பட்டு அந்த ஆராய்ச்சியையும் தான் மேற்கொண்டிருக்கின்ற அந்த எக்ஸலன்ஸ் தனித்துவத்தையும் மேம்படுத்திக் கொள்வதன் மூலமாக ஒட்டுமொத்த இந்த நாடு முன்னேற்றம் அடையும், அதற்கு வழிவகுக்க வேண்டும் என்று ஆர்டிகல் 51 சரத்து 51A subclause H of the Constitution says. சரத்து 51A subclause H இந்திய அரசமைப்பு சாசன சட்டம் சொல்வதை முன்னிறுத்தி ஒரு ஜனநாயக தேசப்பற்று மிகுந்த குடிமகனாக நாம் ஆராய்ச்சி செய்து பார்க்கையிலே இந்திய அரசியலமைப்பு சாசன சட்டத்தை சீர்தூக்கி பொருளாராய்ந்து பார்க்கையிலே அங்கே ஒரு அதிர்ச்சி நமக்கு ஏற்பட்டிருக்கிறது. அத்தகைய அதிர்ச்சி என்னவென்றால், ஒவ்வொரு சாமானிய குடிமகனுக்கும் ஒரு சராசரி சட்டம் பயில்கின்ற மாணவனுக்கும் ஏற்படக்கூடிய அந்த அதிர்ச்சியாகப்பட்டது என்னவென்றால், இந்திய அரசியலமைப்பு சாசன சட்டத்திலே அனைத்து இந்திய மக்களும் அனைத்து இந்திய தற்போது வசிக்கின்ற மக்களின் மூதாதையர்கள், முன்னோர்கள், பாட்டனார்கள், பூட்டனார்கள் எல்லோரும் அரும்பாடுபட்டு வெள்ளையனிடம் பூட்ஸ் மிதி வாங்கி உதைப்பட்டு லட்டி அடிப்பட்டு கஷ்டப்பட்டு அரும்பாடுபட்டு பெற்றிருக்கின்ற இந்திய அரசியலமைப்பு சுதந்திரம், இந்திய சுதந்திரத்தின் வாயிலாக மக்களாட்சியை மலர்ந்திருப்பதாக சொல்லப்படுகின்ற இந்திய அரசியலமைப்பு சாசன சட்டத்திலே ஒரு விதமான அதிர்ச்சி அத்தகைய மாணவர்களுக்கும் அத்தகைய சட்டம் பயில்கின்ற மாணவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் இளைஞர்களுக்கும் ஏற்பட்டுள்ளது. நாம் இந்திய அரசமைப்பு சாசன சட்டத்தை சீர்தூக்கி பார்த்ததனுடைய அந்த வெளிப்பாடாக அத்தகைய ஒரு குறைபாட்டினை நாம் கண்டுபிடித்திருக்கிறோம். கான்ஸ்டிடியூஷனல் லாக்யூனா என்று சொல்லக்கூடிய, டிஃபெக்ட் என்று சொல்லக்கூடிய அத்தகைய ஒரு குறைபாட்டை நாம் கண்டுபிடித்திருக்கிறோம். அது என்னவென்றால், மக்களாட்சியை ஏற்படுத்துவதாக சொல்லப்படுகின்ற நம்முடைய இந்திய அரசமைப்பு சாசன சட்டம், இந்த மண்ணிற்குண்டான, இந்த புனித தேச மண்ணிற்குண்டான சட்டத்திலே போட்டியிடக்கூடிய உரிமை என்று சொல்லப்படுகின்ற, நம்பப்படுகின்ற அந்த போட்டியிடக்கூடிய உரிமை எங்கேயும் காணப்படவில்லை.
எங்கேயும் காணப்படவில்லை. அப்படி என்றால் 77 வருட சுதந்திர இந்தியாவில் தேர்தல்கள் எப்படி நடந்து வருகிறது? போட்டியிடாமல் தான் நடந்து வருகிறதா என்று நீங்கள் அருமையாக கேட்கலாம். அது எழுதப்படாத மரபு ரீதியாகத்தான் நடந்து வருகிறது தவிர, the People's Representation Act of 1951 அதன் மூலமாக நடந்து வருகிறோம். ஆனால் இந்திய அரசியலமைப்பு சாசன சட்டத்திலே போட்டியிடக்கூடிய உரிமை என்று எங்கேயும் காணப்படவில்லை. இதை நீங்கள் எவ்வாறு சொல்கிறீர்கள் என்றால், நிச்சயமாக அதற்கு இந்திய குடிமகன், இந்திய தேசப்பற்றுமிக்க இளைஞனாக நான் சொல்வதற்கு கடமைப்பட்டுள்ளேன். அத்தகைய கடமை என்னவென்றால், ஒவ்வொரு தேர்தல் போட்டியிடக்கூடிய மக்கள் பிரதிநிதித்துவம் பெறுகின்ற பதவிகளாக கருதக்கூடிய உள்ளாட்சி பிரதிநிதித்துவத்திற்கு 21 வயது என்று குவாலிபிகேஷன் உள்ளது, வயது வரம்பு உள்ளது, தகுதி உள்ளது. அதே போன்று எம்எல்ஏ எலெக்ஷன்ஸ்க்கு நிற்பதற்கு 25 என்று தகுதி நிர்ணயித்திருக்கிறார்கள். அதே போன்று ஒரு எம்பி லோக்சபா மக்களவை பிரதிநிதித்துவத்திற்கு லோக்சபா எம்பி அதற்கு வயது வரம்பாக 25 நிர்ணயித்திருக்கிறார்கள். ராஜ்யசபா எம்பிக்கு 30 என்று வயது வரம்பை தகுதி குவாலிபிகேஷனாக நிர்ணயித்திருக்கிறார்கள். மேலும் கவர்னர், துணை ஜனாதிபதி மற்றும் குடியரசுத் தலைவர் ஆகிய பதவிகளுக்கு வயது வரம்பாக 35 குவாலிபிகேஷன்ஸாக, ஏஜ் கிரைட்டீரியாக தகுதியாக நிர்ணயித்திருக்கிறார்கள். இது எல்லாமே அந்தந்த தேர்தல் பிரதிநிதிகளுக்குண்டான பிரதிநிதித்துவத்திற்குண்டான அந்த பதவிகளுக்குண்டான மக்களால் தேர்ந்தெடுத்து வரக்கூடிய அந்த பதவிகளுக்குண்டான வயது வரம்பு தகுதிதானே தவிர இது போட்டியிடக்கூடிய உரிமை ஆகாது. இது போட்டியிடக்கூடிய உரிமை ஆகாது. இதுதான் போட்டியிடக்கூடிய உரிமை என்று நம்ப வைத்துக் கொண்டிருப்பது இந்த மக்களாட்சிக்கே, இந்த மக்களுக்கே சொல்லப்படுகின்ற அநீதி மற்றும் துரோகமாகும்.